கடந்த 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா என்கிற பெயரில் சங்க பரிவாரங்களுடைய அதிகார வெறிக்காக அதை விளம்பரமாக பயன்படுத்திய நிகழ்வை நாம் பார்த்தோம். இன்னும் அவர்கள் கூடுதலான சில விஷயங்களை செய்யவிருக்கிறார்கள். அதாவது வரக்கூடிய 2 மாதங்களில் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கடந்த 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா என்கிற பெயரில் சங்க பரிவாரங்களுடைய அதிகார வெறிக்காக அதை விளம்பரமாக பயன்படுத்திய நிகழ்வை நாம் பார்த்தோம். இன்னும் அவர்கள் கூடுதலான சில விஷயங்களை செய்யவிருக்கிறார்கள். அதாவது வரக்கூடிய 2 மாதங்களில் இந்தியாவில் தேர்தல் நடத்தவிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் என்பது ஏறத்தாழ தெரிந்த விஷயம். அந்த தேர்தல் பூத்திற்கு இந்திய மக்கள் செல்வதற்கு ஒரு நொடி முன்னால் வரையிலும் அயோத்தி ராமர் கோயில் தொடர்பான நிகழ்வுகளை தொடர்ந்து அரங்கேற்றி கொண்டிருப்பது என்பதுதான் RSS திட்டம். அதில் சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல, அயோத்தி ராமர் கோயிலை சுற்றி இன்னும் கூடுதலாக 14 கோயில்கள் எழுப்பப்படவிருக்கின்றன. ஒரு நாள், அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய நாள் வரையிலும் ஒரு நாளைக்கு 50,000 பேர் வைத்து bjp-காரன் அயோத்தி ராமர் கோயில்ல ஆட்களை கூட்டி செல்ல வேண்டிய பொறுப்பை RSS கொடுத்திருக்கிறது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடும்பத்தோடு ராமர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். செல்வது மட்டுமல்ல, அங்கே சென்றால் modi எப்படி தன்னுடைய ஆன்மீகத்தை அவ்விளம்பரமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடும்பத்தோடு செல்லக்கூடிய நிகழ்வுகளை RSS சமூக ஊடகங்களின் வழியாக வைரலாக்கி பாருங்கள் இவர்களுடைய பக்தியை என்று இந்து சகோதரர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர்கள் அடிக்கடி அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். இதை இன்றைக்கு ஊடகங்களே மிகப்பெரிய அளவுல கொட்டை எழுத்துல போட்டிருக்கிறாங்க. நீங்களாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற்ற அந்த நிகழ்வுக்கு பிறகு இன்னும் இது போன்ற திட்டங்களை தேர்தல் காலம் வரை நடத்துவதற்கு என்ன காரணம்?
ஏன் modi யும் RSS பாஜகவும் பதட்டம் அடைந்திருக்கிறது? அதற்கான காரணத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிகழ்வு, அதாவது ஜனவரி 22ஆம் தேதி இவர்கள் நடத்திய நிகழ்வு இருக்கிறது அல்லவா, சங்க பரிவாரங்கள் நடத்திய நிகழ்வு என்பது இருக்கிறது அல்லவா, இது இந்திய மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, புறம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா என்ன எடுத்துங்க, நான் வந்து அன்றைய தினம் ஒரு 50-60 பேருக்கு கால் பண்ணியிருப்பேன். எல்லாமே கடவுள் நம்பிக்கையாளர்கள், உண்மையாகவே கடவுள் மீது பக்தி கொண்டவர்கள், சரியா, இந்து சகோதரர்கள். எல்லார்ட்டையும் பேசுனதா பேசும்போது அவர்கள் கடும் கோபத்தோடு இருந்தார்கள். என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் ராமருக்கு அங்க வந்து விழா எடுக்கிறாங்களா, இல்ல modi க்கும் RSSக்கும் விழா எடுக்கிறாங்களா, யாரு இவனுங்க அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள். என்கிட்ட எல்லாமே ஆடியோவா இருக்கு என்கிட்ட. நீங்க பாத்தீங்க அப்படின்னா modi துதி பாடுறது, RSS துதி பாடுறது, இதுதானே இருக்குதே ஒழிய ராமர் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய கடவுளை இவர்கள் எந்த அளவிற்கு இவர்களுடைய அதிகார வெறிக்காக பயன்படுத்தினார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க. அதனாலதான் நம்ம ஏற்கனவே நான் ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், பல வீடுகளில் பாஜக சார்புடைய பாஜக ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளில் கூட modi சொன்னார் அல்லவா விளக்கு ஏற்ற வேண்டும் என்று, அது செய்யல. இந்தியாவில் 90% வீடுகள்லையும் அது செய்யல. ஏன் அப்படி என்றால் modi யினுடைய RSS அதிகார வெறியினுடைய இந்த திட்டம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு விட்டது என்பதுதான். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான். அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அந்த 22ஆம் தேதி நிகழ்வு நடக்குது, அதற்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எடுத்துங்க, அதாவது 20, 21, 22, இந்த 3 நாட்களும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அச்சு ஊடகங்களாகட்டும் அல்லது தொலைக்காட்சி ஊடகங்களாகட்டும், இப்போ குறிப்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் 22ஆம் தேதி நாளிதழை நீங்க எடுத்து பாருங்க. மொத்தமே ஒரு 14 பக்கம் இருக்கு அப்படின்னா 8 பக்கத்துக்கு இந்த விளம்பரம் தான், RSS காரன் கொடுத்திருக்கக்கூடிய விளம்பரம் தான் வந்திருக்கு. அதாவது இப்ப நான் எல்லாம் வந்து சென்னையில வந்த புதுசுல என்ன அப்படின்னா, பிழைப்புக்காக இந்த நோட்டீஸ் கொடுக்குற வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறோம். திருவண்ணாமலையில தீபம் ஏற்றுற அன்னைக்கு சில சிறப்பு மலர்லாம் வெளியிடுவாங்க. அதை வந்து அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட கொடுக்க வேண்டிய ஒரு வேலை, இதை நாங்கெல்லாம் செஞ்சிருக்கிறோம். இது மாதிரியே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த RSS பாஜகவுடைய அதிகார வெறிக்காக ஒரு விளம்பர தூதுவர்களாக இந்த ஊடகங்கள் செயல்பட்ட காட்சியை நாம் அன்றைய தினம் பார்த்தோம். அப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் போறாரு, அமிதாப் பச்சன் போறாரு, அமிதாப் பச்சனோட பையன் அபிஷேக் பச்சன் போறான், அதுக்கப்புறம் பார்த்தா காந்தாரா நடிகர் ரிஷப் ஷெட்டி போறாரு, இங்க வந்து பார்த்தா சிரஞ்சீவியும் பையனும் குடும்பத்தோட போறாங்க. இதெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. இவ்வளவு நிகழ்ந்த பிறகும் ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் இது modi RSS அதிகார வெறிக்காக விளம்பரத்திற்காக இதை பயன்படுத்துகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு RSSக்கு தெரிந்திருக்கிறது.
அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் இல்லையா? அது ரொம்ப முக்கியமான செய்தி. இப்ப நீங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவர்கள் வந்து பல பேரை அழைத்தார்கள் இந்த நிகழ்வுல கலந்து கொள்வதற்கு. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இன்றைக்கு இந்தியாவுடைய மிக முக்கியமான கிரிக்கெட் பிளேயர்ஸ் ரோஹித் சர்மா, விராட் கோலியிலிருந்து ஒரு நீண்ட பட்டியல் இருக்கு. யாருமே இந்த நிகழ்வுல கலந்துக்கல. இப்ப தென்னிந்தியாவுல இப்ப ரஜினிகாந்த் அளவுக்கு கேரளாவுல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னா மோகன்லால், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவரை வந்து நேரடியா போய் அழைத்தார்கள். ஆனால் அவர் கலந்து கொள்ளவில்லை. அவர் அன்றைய தினம் வந்து ஒரு மிக முக்கியமான குறிப்பை வெளியிட்டிருந்தார். மதம் மனிதனுடைய மூளையில ரொம்ப ரொம்ப ஆக்கிரமிச்சுன்னா அது மதம் பிடிச்சிரும், சிக்கலாயிரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி சுஷ்மிதாசன்ல இருந்து இந்தியாவுடைய பிரபலமான நடிகர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் முகப்பு பக்கத்தை தங்களுடைய வாட்ஸ்அப்பினுடைய டிபியில வச்சிருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பெரும் இன்றைக்கு modi யும் RSS சேர்ந்து செய்து கொண்டிருப்பது அவர்களுடைய அதிகார வெறிக்காக என்பதை பல பேர் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. அப்ப அதனாலதான் நான் சொல்றேன், modi க்கும் RSSக்கும் பதட்டம் கூடியிருக்கிறது. ஏன்னா நிச்சயமாக இது ஒரு பெரிய தோல்வி. அதாவது இந்த இவர்கள் நினைச்ச மாதிரி நடக்காதனால இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். இதை பயன்படுத்தலாம் என்றிருந்தார்கள். அதனாலதான் அங்க சரியான கட்டிடங்கள் எல்லாம் முடிகிறதுக்கு முன்னாடி கடவுளுக்கான பல விஷயங்களை சரியாக செய்வதற்கு முன்னாடியே திடுப்பென்று இதை செய்திருக்கிறார்கள் என்றால் அதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள், இந்து சகோதரர்கள் புரிந்திருக்கிறார்கள். இதுல நான் இன்னொரு கூடுதலான ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். இது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட விஷயம், இது முஸ்லீம்கள் விஷயம்ங்கிற மாதிரி எல்லாம் நம்ம சுருக்கி பார்க்க வேண்டிய தேவையில்லை. அவர்களுடைய திட்டம், RSS திட்டம் என்பது இது வந்து ஒரு ஒத்திகை பார்த்து கொண்டே இதன் வழியாக ஒரு பார்ப்பனிய ஆட்சியை இந்தியாவில் கொண்டு வருவது. பார்ப்பனிய ஆட்சின்றது என்னது? சமத்துவம் இல்லாத ஒரு ஆட்சி இல்லையா? நீ அங்க நில்லு, நீ இதை பண்ணாத, நீ என் கீழே, நீ என் தொடக்கி கீழே, நீ என் இடுப்புக்கு மேல, நான் தலையில, இப்படிங்கிற மாதிரி அசமத்துவம் இருக்கிறது அல்லவா? அதை உருவாக்குவதற்கு RSS போடக்கூடிய திட்டம் என்பதை நம்மை போன்றே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் புரிந்திருக்கிறார்கள் என்பது வரவேற்கத்தக்கது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.